ஓ நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு மிகப்பெரிய மல்டி மில்லியனர் அல்லது பில்லியனர் ஆகணும்னா கையில் ஒரு 10 விதமான குறிகளில் ஏதாவது ஒரு 2 அல்லது 3 குறிகள் இருக்கணும். அதாவது பணத்தை தரக்கூடிய டாப் 10 ரேகைகள் அல்லது குறியீடுகளை பற்றி தான் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். ஃபர்ஸ்ட், ஒருத்தங்க கோடீஸ்வரர் ஆகணும் அப்படின்னா உள்ளங்கைக்கு போயிடணும். லட்சுமி கடாட்சத்தை குறிக்கூடிய அந்த ராகு மேட்டில் உள்ளங்கையில் மணி ட்ரையாங்கிள் முக்கோணம் உடைவிடாமல் இருந்தால் அது முதல் தரமான மினிமம் கேரண்டி மணி ட்ரையாங்கிளை குறிக்கும். இந்த வெறும் மணி ட்ரையாங்கிள் உள்ளங்கையில் மட்டும் இருந்ததுன்னா கட்டாயம் லட்சாதிபதி ஆகிடுவாங்க. மினிமம் கேரண்டியாக லட்சாதிபதி ஆகிடுவாங்க. ஒரு படம், சில காமெடி படம்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மினிமம் 10 நாள் இல்லை 15 நாள் ஓடிடும். அதை வச்சு போட்ட முதல்ல எடுத்து லாபத்தையும் எடுத்துருவாங்க. அதுபோல் மினிமம் கேரண்டி போல் உள்ளங்கையில் இந்த முக்கோணம் இருக்கிறது அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஒருவருக்கு மிகப்பெரிய சொத்து இருக்கணும் அப்படின்னா கீழ்ச்சுவை மேட்டில் முக்கோணம், நட்சத்திரக்குறி அல்லது சந்திரனை போன்ற பிறை வடிவம் இருந்ததுன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு ஏக்கர் கணக்கில் நிலம் இருக்கும். ஏக்கர் கணக்கில் நிலம் இருந்தாவே அவங்க வசதியானவங்க தானே. அந்த அடிப்படையில் நிலபுலன், ஒன்றுக்கு மேற்பட்ட வீடு, ஒன்றுக்கு மேற்பட்ட வாகனம் இருக்கும் இந்த கீழ்ச்சுவை மேட்டில் மேலே குறிப்பிட்ட ரேகையில் இருந்தால் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். குரு மேட்டில் திரிசூலமோ அல்லது பிறை போன்ற குரு வளையம், அதாவது ஆள்காட்டி விரலுக்கு கீழே குருமேட்டில் சாலமன் ரேகை அல்லது குரு வளையம் இருந்ததுன்னா மிகப்பெரிய செல்வ சேர்க்கை, சமூகத்தில் மிகப்பெரிய மதிப்பு மரியாதை, தனம் சேரும். அதே போல் குருமேட்டில் திரிசூல குறி இருந்தால் ஆன்மீகத்தில் மிகப்பெரிய அளவில் உயர்வு பெறுவாங்க. கோயில் தர்மகர்த்தா, கோயில்களுக்கு பூஜை செய்கிறது, நிறைய இறைப்பணியில் இறைவன் பேர் சொல்லி தொண்டாற்றுறது, இறைவன் பேர் சொல்லி நிறைய பேருக்கு தான தர்மம், அன்னதானம், கல்வி தானம் பண்ணுறது, இப்படி புண்ணிய காரியங்களை தன்னை ஈடுபடுத்தி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ரேகை இந்த குரு வளையமும் திரிசூலமும். இது மாதிரி அமைப்பு இருந்தால் டெஃபினட்டாக உங்களுக்கு மிகப்பெரிய செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து இருக்கும் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். நாலாவதாக நம்ம பார்க்க இருக்கிறது சுக்கிர வளையம். அதாவது இந்த நடுவிரல், அதாவது சனி விரல் சூரிய விரலுக்கு கீழே ஒரு பிறை போன்ற வடிவம் இருந்தால், வளையம் இருந்தால் அதுதான் சுக்கிர வளையம். இது மாதிரி சுக்கிர வளையம் இருக்கிறவங்க அந்த பணத்தை ஒன்றை பத்தாக்கக்கூடிய, பத்தை நூறாக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவங்களாக இருப்பாங்க. மணி மேனேஜ்மெண்ட்டில் தலை சிறந்து வழங்குவாங்க. வட்டி ஃபைனான்ஸ், பேங்கிங் செக்டார், ஃபினான்சியல் செக்டாரில் பெரிய அளவில் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மிகப்பெரிய ப்ரொடியூசராக, ஒரு மிகப்பெரிய பணக்காரராக, வட்டி ஃபைனான்சியராக, ஒரு முதலாளியாக திகழ்வாங்க. அஞ்சாவதாக நம்ம பார்க்க இருக்கிறது மேல் செவ்வாய் மேட்டிலிருந்து சூரிய மேட்டை நோக்கியோ அல்லது சனி மேட்டை நோக்கியோ படத்தில் காட்டியுள்ளவாறு ஒரு ரேகை பிறை போன்று படத்தில் காட்டியுள்ளவாறு இருந்ததுன்னா அது மிகப்பெரிய சொத்து சேர்க்கை குறிக்கும். அவங்க வீடு ஓடி பிடிச்சி விளையாடுற அளவுக்கு பெரிய பங்களா டைப், கோட்டை கிட்டு வாழக்கூடிய அளவுக்கு பெரிய பங்களா மாதிரி அந்த வீட்டில் 50 பேர் 100 பேர் ஒரே டைமில் சாப்பிட்லாம், ஒரே டைமில் தூங்கலாம், ஒரே டைமில் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு 50 பேர் இருக்கிற மாதிரி ஒரு பெரிய வீட்டில் வசிப்பாங்க. நிறைய ஏக்கர் கணக்கில் சொத்து இருக்கும், ஃபார்ம் ஹவுஸ் இருக்கும். 50 மாடு, 50 ஆடு, 50 கோழி அப்படின்னு நிறைய இந்த இயற்கையில் சூழ்ந்த ஒரு பகுதியில் வாழ்வாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இருந்ததுன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு நிலப்புல சம்மந்தமாக, வீடு மனை சம்மந்தமாக, வாகனம் சம்மந்தமாக யோகம் இருக்கும். ஆறாவதாக நம்ம பார்க்க இருக்கிறது ஃபிஷ் சிம்பிள். ஃபிஷ் மாதிரியும் இருக்கலாம், அல்லது பிறை போன்றும் இருக்கலாம், அல்லது ஆயில் ரேகையிலேருந்து ஒரு ரேகை பிரிஞ்சு சந்திரமேட்டை நோக்கி படத்தில் காட்டியவாறு சிங்கிளாகவோ டபுளாகவோ அல்லது ஏ போன்ற ஷேப்போடையோ இருக்கலாம். இது மாதிரி அமைப்பு இருந்தால் வெளிநாட்டுக்கு போவாங்க. கடல் கடந்து போயிட்டு ஒரு நல்ல ஜாபில் செட்டில் ஆகி அங்கே நிறைய சம்பாரித்து கடல் கடந்த நாட்டிலே வீடு கட்டுவாங்க. ஃப்ரான்ஸோ ஜெர்மனியோ இத்தாலியோ அமெரிக்காவோ போயிட்டு அங்கே நல்ல ஜாப் கிடச்சி நல்ல டாலர்ஸில் சேலரி வாங்கி அங்கே வீடு வாகனம் அப்படின்னு சுகபோகமான ஒரு லைஃப்பை செட்டில் ஆவாங்க. ஸோ இது மாதிரி ஒரு அமைப்பு சந்திரமேட்டில், அதாவது ஆயில் ரேகையிலேருந்து ஒரு ரேகை பிரிஞ்சு சந்திரமேட்டை நோக்கி சென்று இருக்கணும். அது சிங்கிளாக இருக்கலாம், டபுளாக இருக்கலாம். சில பேருக்கு மீன் போல் இருக்கும், சில பேருக்கு ஏ போல் இருக்கும், சில பேருக்கு ஏணி போல் இருக்கும். ஸோ இது மாதிரி சிம்பிள் இருந்தால் டெஃபினட்டாக நீங்கள் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் போய்ட்டு நல்லா டாலர்ஸை சம்பாரித்து சூப்பராக செட்டில் ஆவீங்க. ஸோ இதுவும் தனப்பிராப்திக்கு மிக சிறந்த ஒரு ரேகை. ஏழாவதாக வர்றது ஃபிஷ் சிம்பிள், அதாவது ஆயில் ரேகை அடிப்பகுதியில் சுக்கிரமேட்டின் அடிப்பகுதியில் படத்தில் காட்டியுள்ளவாறு ஃபிஷ் சிம்பிள் இருந்ததுன்னா அதில் 2 in 1 போல், ஒரே கல்லில் 2 வாங்க போல். ஒன்று ஆயில் ரேகைக்கு வலு சேர்க்கும். ஆயில் வந்து நங்கூரம் பாய்ச்சின மாதிரி, அதாவது ஒரு கப்பலுக்கு நங்கூரம் பாய்ச்சின மாதிரி ஆயில் நல்ல நங்கூரம் பாய்ச்சின ஒரு பவர்ஃபுல்லாக ஸ்ட்ராங்காக இருக்கும், நீண்ட ஆயில் அப்படி எடுத்துக்கலாம். ரெண்டாவது அடிஷ்னலாக திடீர் அதிர்ஷ்டம், race, lottery, share market, jackpot, பூமிக்கடிந்து கிடைக்கக்கூடிய இந்த புதையல் யோகம், இது எல்லாமே இந்த மீன் ரேகை சொல்லுது. அதாவது எதிர்பாராத ஓவர் நைட்டில் கோடீஸ்வரர் ஆகக்கூடிய யோகம், நீண்ட ஆயில் ரெண்டையுமே இந்த ரேகை தரும். ஸோ இதுவும் ஒரு சுபிட்சமான ரேகை. அதே போல் இன்வெஸ்ட்மெண்ட் ரேகையும் இது குறிக்கும். ஒரு லேண்டு மேலேயோ அல்லது ஒரு ஷேர் மேலேயோ பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அது 10 மடங்கு 100 மடங்கு பெரிய அளவு லாபமாக வரும். இப்போ 1 லட்ச ரூபாய்க்கு ஒரு லேண்டு வாங்கி போடுறீங்க, அது 10 வருஷம் 20 வருஷம் கழிச்சு 1 கோடி ஆகுது. அது பெரிய அளவு பூமு பார்க்குறது தானே, அது ஒரு நல்ல ப்ராஃபிட் தானே. ஸோ அந்த ப்ராஃபிட்டையும் இந்த ரேகை தான் குறிக்குது.
எட்டாவதாக பார்க்குறது சுக்கிரமேட்டில் இருக்கக்கூடிய செங்குத்து ரேகைகள். எப்போவுமே சுக்கிரமேட்டில் வந்து செங்குத்து ரேகைகள் இருந்தால் காரு, பங்களா, star hotel food, AC, TV, fridge, washing machine இப்படி சொகுசாக வாழ்வாங்க, லக்ஸரியாக வாழ்வாங்க. Royal life, luxury life enjoy பண்ணுவாங்க. அடிக்கடி விருந்து, கேளிக்கை நிகழ்ச்சிகள், டிஸ்கோதே, பார்ட்டி, கல்யாணம், விருந்து நிகழ்ச்சிகள், ஆடல் பாடல், கூத்து, கொண்டாட்டங்கள் இப்படி மனசுக்கும் உடலுக்கும் சந்தோஷத்தை தரக்கூடிய, உல்லாசத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான ரேகை தான் இந்த ரேகைகள். அதாவது எனக்கு தெரிஞ்ச நிறைய அன்பர்களுக்கு இந்த செங்குத்து ரேகை இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி டிஸ்கோதே, பார்ட்டி அப்படின்னு தான் லைஃபே என்ஜாய் பண்ணுறாங்க. செகண்ட் சாட்டர்டே, அதாவது இந்த வீக்கெண்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த சாட்டர்டே, செகண்ட் சாட்டர்டே, அப்புறம் இந்த வீக்கெண்டு என்னென்னு சொல்கிறாங்க அவங்க. அந்த சாட்டர்டே டைமில் இந்த பஃப்லாம் போயிட்டு அவங்க ஸ்பெண்ட் பண்ணுவாங்க பாருங்கள். ஃபோட்டோஸ்லாம் வந்து காமிப்பாங்க. சில டைம் கூட்டம் போயிருக்காங்க. ரொம்ப ரொம்ப ரிச்சாக, ரொம்ப ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக அது ஒரு தனி உலகமாக இருக்கும். உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஆனால் மிடில் கிளாஸுக்கு வந்து அது ஒரு வாய்ப்பு இல்லாத ஒரு விஷயம் அது. ஸோ இது மாதிரி ரேகை அமைப்பு செங்குத்து ரேகைகள் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கு நல்ல வெல்தியான, ராயலான, லக்ஸரியான, என்ஜாயபிளான ஒரு அருமையான லைஃப் ஸ்டைலோட ஒரு நல்ல லைஃப் கிடைக்கும். அவங்க வந்து அடிக்கடி விமான பயணம், கப்பல் பயணம், கப்பல் பயணம்னா சொகுசு கப்பல், ஸ்டார் ஹோட்டலில் ரூம் போட்டு தங்குறது, குடியும் குடித்தனமாக ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுன்னு பல விதமான சந்தோஷத்தையும் இந்த ரேகை தரும். ஒன்பதாவதாக பார்க்க இருக்கிறது வியாபார ரேகை. ஆயில் ரேகையிலிருந்து படத்தில் காட்டியுள்ளவாறு சுண்டு விரலை நோக்கி ஒரு மேல் நோக்கு ரேகை மஞ்சள் கலரில் போட்டிருங்க பாருங்கள். இது மாதிரி ஒரு அமைப்பு இருந்ததுன்னா டெஃபினட்டாக அவங்க சின்னதாக ஒரு கடையோ அல்லது ஒரு தொழில் நிறுவனத்தை தொடங்கி அது 5 வேலைக்காரங்க 50 வேலைக்காரங்களாகி, 50 வேலைக்காரங்க 500 வேலைக்காரங்களாகி, 500 பேர் 5000 பேராகி, பல நூறு பேர் பல ஆயிரம் பேருக்கு வேலை தரக்கூடிய ஒரு முதலாளித்துவ ஒரு மிகப்பெரிய வியாபார ரேகை இது. ஸோ வியாபாரம் பண்ணி 5000 பேருக்கு சம்பளம் தராங்கனாவே அவங்க கோடீஸ்வரங்க தானே. ஸோ அதனுடைய அடிப்படையில் இதுவும் ரொம்ப ரொம்ப சுபத்தமான ஒரு பிஸ்னஸ் சாம்ராஜ்யத்தை விளையாட்டாக ஆரம்பித்து ஒரு மிகப்பெரிய தொழில் நிறுவனத்தை ஏற்படுத்துகிற ஒரு அமைப்பு. அவங்களுடைய மூச்சுக்கு பின்னாடியும் Mannaran company, SKN company, Kiwan Kishore company அப்படியெல்லாம் இங்கே இருக்குது பாருங்கள். லூகாஸ், டிவிஎஸ், இதெல்லாம் எவ்வளோ பெரிய ரெப்யூட்டட் கம்பெனியாக இருக்குது. அது மாதிரி ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் சாம்ராஜ்யத்தை உருவாக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த வியாபார ரேகை. ஃபைனலாக பார்க்குறது கட்டைவிரலில் இருக்கக்கூடிய கண் போன்ற சிம்பல். இது வந்து ஞானக்கண். இது மாதிரி ரேகை இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து இதை வந்து ஞானக்கண், ஞான ரேகை, அறிவு ரேகைன்னு சொல்லுவாங்க. இந்த உலகத்தை பற்றியும் இந்த பிரபஞ்சத்தை பற்றியும் ரொம்ப ரொம்ப அரிதான விஷயங்களை பற்றியும் தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க. இவங்க ஹீலிங் பவர் உடையவங்களாக இருப்பாங்க. இப்போ ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, சளி காய்ச்சல் இருக்குன்னா இவங்க தொட்டால் அந்த குழந்தைக்கு உடம்பு சரியாக போயிடும். அதுதான் அது மாதிரி அமைப்பு இருக்கிறவங்கள தான் பாபான்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த மந்திரிச்சு தாயத்தெலாம் சில பேர் கட்டினா உடனடியாக குழந்தைகளுக்கு உடம்பு சரியாக போயிடும். இது வந்து என்ன விஷயம்னா ஒவ்வொருத்தருக்கும் சில ஹீலிங் பவர் இருக்கும். அந்த ஹீலிங் பவர் கண்ணில் கட்டை விரலில் கண் போன்ற ஒரு சிம்பிள் இருந்ததுன்னா அது ஹீலிங் பவர், பிரபஞ்ச சக்தியே இந்த காஸ்மிக் எனர்ஜியை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி இது.
இதனுடைய சேர்ந்து ஸ்வஸ்திக் சின்னம் உள்ளங்கையில் இருந்தால் அதுவும் மிகப்பெரிய யோகத்தை தரும். ஸோ இது மாதிரி ரேகைகள்லாம் 3 ரேகை அல்லது 4 ரேகை இருந்ததுன்னா டெஃபினட்டாக நீங்கள் லட்சாதிபதி ஆவீங்க. 5 ரேகை 6 ரேகை இருந்ததுன்னா கோடீஸ்வரர் ஆவீங்க. 7 8 8க்கு மேலாம் இருந்ததுன்னா மல்டி மில்லியனர், பில்லியனர், 500 கோடி, 1000 கோடி, 10,000 கோடி அப்படின்னு நிறைய செல்வ வளங்களை, அதாவது இந்த ரேகையில் எத்தனை ரேகை உங்களுக்கு மேட்ச் ஆகுதோ அத்தனை அளவு மடங்கு உங்களுடைய வருமானம், லாபம், செல்வ நிலை பெருகும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலராக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்தடையும். நன்றி நண்பர்களே.